விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8.30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, நம்ம சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிகள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 4000 ரூபாயிலிருந்தே கண்ணுக்குட்டிகள் இருக்குங்க. பாருங்க, இது வந்து 4000 ரூபா கண்ணுக்குட்டி தான். 4000 ரூபாயிலிருந்து ஒரு 15,000 20,000 ரூபாய் வரைக்குமே கண்ணுக்குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. ஏன்னா 15 ரூபா 20 ரூபான்னு போயிட்டிங்கன்னா 15,000 ரூபானா உங்களுக்கு அந்த குவாலிட்டியில் கிடைக்குங்க. ஹெச்எப்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் கிடைக்கும். அதே ஜெர்சி பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 10,000க்குள்ளே கிடைக்குங்க. நல்ல தெளிவான கண்ணுக்குட்டியாக கிடைக்குங்க. பாருங்க, பிரீடு குவாலிட்டி, நல்ல பிரீடு குவாலிட்டி, தெளிவான பிரீடு குவாலிட்டி நம்ம எடுக்கலாம்.
குட்டிகள் வந்து குறைஞ்ச விலையில் எடுக்கணும்னா ஒரு 6,000 ரூபா, 8,000 ரூபா, 10,000 ரூபா இந்த ரேஞ்சில் இந்த மாதிரி சைஸ் கன்றுக்குட்டிகள் தாராளமாக எடுக்கலாங்க. நம்ம சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் நல்ல கன்றுக்குட்டிகள். இந்த கன்றுக்குட்டிகள் பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்த ஸ்டேஜு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 15,000 ரூபா, 20,000 ரூபா அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகள்ங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. உங்களுக்கு கிராஸ் ப்ரீடும் இருக்குது, தெளிவான ப்ரீடு குவாலிட்டி இருக்குது. இதெல்லாமே பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த வாரம் நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டிலாம் நிறையா வந்திருக்கு. இந்த கிடேரிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென ஊசி போடுறதுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்கிற மாதிரி கிடேரிகள்ங்க. பல்லு போட்ட கிடாரிகள், பல்லு போடாத கிடாரிகள் ரெண்டும் மிக்சிங்காக தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 25 to 35 ரேஞ்சில் தாங்க எல்லாமே இருக்குது இந்த கிடேரிகள் எல்லாமே. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை கிடேரி கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
அண்ணா 32ண்ணா.
32 கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்க
ஓ, என்னென்ன ரேஞ்சில் இருக்குண்ணா இன்னைக்கு?
அண்ணா, நம்மகிட்ட 10 ரூபாயிலேருந்து ஒரு 40 ரூபா வரைக்கும் இருக்குதுண்ணா.
10,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபா வரைக்கும் இருக்குது.
40 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க அண்ணா.
10,000 ரூபாங்கிறது எதுண்ணா?
இந்த சைஸுங்கண்ணா.
10,000 ரூபாங்கிறது அந்த மாதிரி சைஸுங்களா?
ஆமாங்க, அந்த மாதிரி சைஸுங்க
சரி சரிங்கண்ணா. அண்ணா இன்னைக்கு ஜெர்சி எத்தனை கொண்டாந்துருக்கீங்க? ஹெச்எப் எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா. ஹெச்எப் தான் இன்றைக்கி அதிகமாக வந்துச்சுங்க. ஜெர்சி ஒரு 5 வந்துச்சுங்க
ஜெர்சிலாம் என்னென்ன ப்ரைஸ்ண்ணா இருக்குது?
அண்ணா. ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா 22 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குதுங்க.
20 ரூபா 22 ரூபா இருக்குது.
ஆமாங்க. அப்புறம் 10 ரூபா 12 ரூபாயில இருக்குது.
சந்தை நிலவரம் இன்னைக்கு உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது?
இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம்ண்ணா.
இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் தானா?
சம்பளம்
ஓ, இப்போ நீங்கள் இருக்கிற கிடையெல்லாம் என்ன சென ஊசி போடுற மாதிரி இருக்கா, இல்லை சென ஊசி போடுறதுக்கு ஒரு 3 மாதம்
ஐயா, இதெல்லாம் ஊசி போடலாங்க. இந்த ஒரு 5 ஊசி போடலாம். இது இன்னொரு 3-4 மாதம் ஆகுங்க. ஆகுங்க.
அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க,
ஓ சரி சரி சரி. அதாவது ரெடியாக சென ஊசி போடுறது வந்து கொஞ்சம் விலை அதிகமாக வரும்.
அதிகமாக வருங்க.
சென ஊசி போடுறதுக்கு ஒரு 3 மாதம்.
போடாதது வந்து கொஞ்சம் குறையுங்க. ஒரு 5 ரூபா குறையுங்க. ஒரு மாட்டுக்கு 5 ரூபா குறையுங்க.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா.
சரிங்கண்ணா, ஓகேங்க.
நண்பர்களே, அண்ணன் சொல்கிறாரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். இந்த ஃபஸ்ட்டு கன்று வந்து 25,000 சொல்கிறாருங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா 25, 27, 30, 35 அந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க இருக்குது. இதெல்லாமே வந்து 2 பல்லு 4 பல்லுல தாங்க இருக்குது. இதெல்லாமே பாருங்கள், 2 பல்லு 4 பல்லு இருக்குது. 40 ரூபாய்க்கு உள்ளதாங்க இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அண்ணா கொஞ்சம் கூச்சப்படுறாரு. அது ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்கவர் தான் மாடு கொண்டாந்துருக்காரு. ஒரு 10 மாடு பக்கம் கொண்டாந்துருக்காரு. அதெல்லாம் சொல்கிறாரு 40 ரூபாய்க்கு உள்ளதாங்க எல்லாமே இருக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நண்பர்களே, இந்த கிடேரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பல்லு 4 பல்லில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 ரூபாயிலேருந்து ஒரு 45,000 ரூபாய் வரைக்கும் உள்ள கிடேரிகள், மீடியம் சைஸ் கிடேரிகள்ங்க இதெல்லாமே. இவர்கிட்ட இருக்கிறது எல்லாம் ஒரே மாதிரி கொம்புலேயும் இருக்குது, கொம்பு இல்லாமையும் இருக்குது. 35, 45 அந்த ரேஞ்சில் இருக்குங்க. எல்லாம் தெளிவான கிடேரிகளாக தான் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. சுழி சுத்தம் பாருங்கள், மேக்ஸிமம் எல்லாமே சுழி சுத்தமாகவே தாங்க இருக்குது. நல்லா தெளிவான ப்ரீடாக இருக்குது. இதெல்லாமே இப்போ வாங்கிட்டு போனீங்கன்னா உடனடியாக சென ஊசி போட்டுக்கலாங்க, அந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து காட்டுக்காரர் தான் கொண்டாந்துருக்காருங்க. விலை வந்து 45,000 சொல்கிறாரு. பல்லு வந்து 4 பல்லு போட்டிருக்குங்களாம்மா. கிடேரி நல்ல கிடேரியாக இருக்குது. ஏங்கன்னா சென ஊசி போட்டிருக்கா இல்லையா?
போட்டிருக்குண்ணா, போட்டு 20 நாள் ஆச்சுங்க.
போட்டு 20 நாள் ஆச்சு. சரிங்க. நண்பர்களே, திருப்பூர் மாவட்டத்திலேருந்து ஒரு தம்பி கைக்கறவை வேணும்னு சொல்லியிருந்தார். நேற்றே கூப்பிட்டுருந்தாருங்க. அவருக்கு வந்து இன்றைக்கி 2 கைக்கறவை மாடு வாங்கியிருக்கோம், சென்னையில் வாங்கியிருக்கோம். அந்த மாட்டை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் சந்தை நிலவரத்தை பார்க்கலாங்க.
சாய்குரு மகாராஜா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டு சந்தையில் தம்பிக்கு வந்துட்டு 2 கைக்கறவை மாடு எடுத்து கொடுத்துருக்கோங்க. ஏற்கனவே வந்து இவங்க 10 மாடு வச்சிருக்காங்க. அவங்க அப்பா கூட தான் வந்திருக்காரு. அவங்க அப்பா கொஞ்சம் கூச்சப்படுறாரு வீடியோவுக்கு, அதனால நம்ம தம்பி வச்சு எடுத்திருக்கோம். இப்போ 2 கைக்கறவை வந்து சென்னையில் எடுத்து கொடுத்துருக்கோங்க. இது வந்துட்டு 5 மாதம் செனைங்க, 6 மாதம் ஸ்டார்ட் ஆகுது. 5 மாதம் செனை, மாதம் செனைங்க. நல்ல மாடு, நல்ல தரமான மாடுங்க. இங்கே பாருங்க, மடிக்கட்டில் நல்லா சூப்பரான மடிக்கட்டில் இருக்குது. கறவை வந்துட்டு ஒரு 4 லிட்டரு கறவை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு தரமான மாடுங்க. அதே அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மாடு வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நல்ல தரமான மாடுகள் மட்டும் நம்ம எடுத்து கொடுக்குறோங்க. அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க.
தம்பி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடு வச்சிருக்காரு. பால் பண்ணையில் ஊற்றி ரன் பண்ணிட்டு இருக்காரு.
தம்பி வணக்கங்க, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் வாய்பாளையத்துலேருந்து வரேங்க, திருப்பூர் வாய்பாளையத்துலேருந்து. நம்ம ஆல்ரெடி 10 மாடு இருக்குது.
திருப்பூர்லேருந்து வரீங்க.
இப்போ கொஞ்சம் பால் பத்தாது இல்லைங்களா, அதனால அண்ணன்ட்ட 2 மாடு வாங்கலான்னு வந்துருக்குதுங்க.
சரிங்க. ஓகேங்க. நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா?
இப்போ நம்ம உங்கள் சேனல் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்குதுங்க. சரி அப்படி அண்ணான்ட்ட மாடு எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்குதுங்க.
சரிங்க சரிங்க. ஓகே
எடுத்தாச்சு 2 மாடு.
ஓகே.
4 மாடு எடுக்கலான்ட்டு வந்தால் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குனால அடுத்த வாரம் 2 மாடு கம்மியாக இருக்கனால அடுத்த வாரம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ 2 மாடு மட்டும் எடுத்துகிட்டு போகுதுங்க.
இந்த வாரம் மாடு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. இது டெஸ்ட்டில் எடுத்தது உங்களுக்கு சந்தோஷம் தானே?
இப்போ நான் திருப்தி தான். நாங்கள் கை கறவை தான் எடுக்கலான்ட்டு வந்தேங்க. இப்போ டெஸ்ட்லேயே இருக்கங்காட்டிக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குதுங்க.
ஏன்னா டெஸ்ட்லனா அது கை கறவை பொறுத்தளவு செனை பிடிக்குமா பிடிக்காதான்னு ஒரு டவுட் இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. இப்போ நாங்கள் டெஸ்ட்டில் எடுத்த போகிற சந்தோஷம் தாங்க.
இது வந்து நம்ம டெஸ்ட்டில் எடுத்ததுனால சந்தோஷம். இது வந்து 5 மாதம் முடிஞ்ச பிறகு 6 மாதம் ஸ்டார்ட் ஆகுது. எந்த ஒரு தப்பு வராது.
சரி ஓகேங்க.
அதே மாதிரி இதுவும் தப்பு வராது.
இப்போ அண்ணன் நல்லாவே பேசியே வாங்கி கொடுக்குறாங்க. அண்ணன் நம்பி நீங்கள் வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கை கறவை தான் எடுக்கலான்னு பார்த்தா இப்போ கை கறவை ரேட்டுக்கே சென மாடாவே எடுத்து கொடுத்துருக்குறாருங்க. ஒன்றும் தப்பு இல்லை, எங்களுக்கு சந்தோஷம் தாங்க.
உங்களுக்கு சந்தோஷம் தானே பிரதர்? அப்பாவும் கூட வந்திருக்காரு. அப்பா வீடியோவுக்கு பேசுறதுக்கு சங்கடப்படுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி சரி, ஓகே பிரதர்.
சரி சரி ஓகேங்க.
ஓகே ஓகே, நன்றி. நீங்கள் அடுத்த வாரம் வாங்க, இன்னும் நல்ல மாடாக பார்த்து எடுத்துக்கலாம்.
ம் இப்போ அடுத்தடுத்து எடுக்கிறதா அண்ணன்ட்ட தான் இனிமேல் எடுக்கலான்ட்டு இருக்குதுங்க.
சரிங்க.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. நல்லா எடுத்து கொடுத்துருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்பி எடுக்கலைங்க.
ஓகே ஓகே. நண்பர்களே, நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடு தாங்க. 3வது ஈத்து, பல்லு வந்து கடைமுளைப்புங்க. 39,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடு தான். என்ன கொஞ்சம் ஒயிட் மெஜாரிட்டி அவ்வளோதாங்க. மாடு நல்ல ஹெவி மாடு தான். நண்பர்களே, இந்த மாதிரி ஹெவி சைஸ் மாடெல்லாம் பாருங்கள், இங்கே சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வருது. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஹெவி சைஸ் மாடுங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் உங்களுக்கு ஒரு 40 ரூபா 45,000 ரூபாயில் வாங்கிக்கலாம். நல்ல நல்ல மாடுகள் இங்கே வருது. நண்பர்களே, இன்றைக்கி கிடாரி கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுகள் கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்திங்கனாவே நல்லபடியாக விற்பனை ஆணுச்சுங்க. இன்றைக்கி ஓரளவுக்கு படபடன்னு விற்பனை ஆணுச்சு. கொஞ்சம் கன்றுக்குட்டிகள் கொஞ்சம் கிடாரிகள் தேக்கமானுச்சு. தேக்கமானாலும் நல்ல விலைக்கு விற்பனை ஆணுச்சுங்க. இன்றைக்கெல்லாம் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, கொஞ்சம் விலை கம்மியில் இருந்துச்சு. நல்லபடியாக கன்றுக்குட்டிகள்லாம் விற்பனை ஆணுச்சு. மக்களும் பார்த்திங்கன்னா நல்லா ஆர்வத்தோடு நிறையா கன்றுக்குட்டிகள் வாங்கிட்டு போயிருக்காங்க.
நண்பர்களே, இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருச்சுங்க. இன்னைக்கு கைக்கறவை மாடுகளை பொறுத்தளவு நல்லாவே விற்பனை ஆனிச்சுங்க. நல்ல நல்ல மாடுகள் வந்துருந்துச்சு ஓரளவுக்கு. நம்மளும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2 கைக்கறவை மாடுல 2 சென மாடு எடுத்தோங்க. கைக்கறவை மாடுகள்லாம் நல்ல நல்ல மாடுகள் வந்துச்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் விற்பனைக்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு 11 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. சாரி, 12 மணி ஆயிடுச்சுங்க. 12 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் மாடுகள் விற்பனை ஆகாமல் கொஞ்சம் நிற்குது. இங்கே பாருங்க,
நம்ம மாட்டில் சொல்கிறேன்.
இங்க பாருங்க, மாடுகள்லாம் இன்னைக்கு அண்ணன் கொண்டாந்துருக்காரு. நல்ல பெரும் பெரும் மாடுகள் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா கொண்டாந்தீங்க?
நான் 5 வந்துச்சுண்ணா.
15 மாடு கொண்டாந்தீங்களா?
ஆமாம்,
எத்தனை மாடு கொடுத்தீங்க? எத்தனை மாடு விற்பனை ஆகாமல் நிற்குது?
நான் ஒரு 10 கொடுத்துட்டேன்.
10 கொடுத்துட்டீங்களா?
இன்னும் ஒரு 5க்கு இருக்குங்க.
இன்னும் ஒரு 5 மாடு நிற்குது. இப்போ 5 மாடு எதுண்ணா இதா? இப்போ என்னென்ன விலையில என்ன இருக்கு?
நான் 57, 47, 38 அப்படி ரேஞ்சில் இருக்குங்க.
38 அந்த விலையில இருக்கு. சரி சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி, பரவாயில்லையா?
ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
சுமாராக தான் இருக்கு.
சுமாராக வந்தால் பரவாயில்ல.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. ஓகே. இங்கே பாருங்க, இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருமாடுங்க. இதெல்லாம் 40 ரூபா 45 ரூபா அந்த ரேஞ்சில் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, அண்ணன் கொண்டாந்துருக்காரு. அண்ணன்ட்ட இன்னைக்கு ஒரு மாடை எடுத்தோம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? எத்தனை மாடு விற்பனை ஆனிச்சு?
அண்ணா 9 மாடுங்கண்ணா.
9 மாடு கொண்டாந்தீங்களா? எத்தனை மாடு விற்பனை ஆனிச்சு?
4 மாடு இருக்குங்கண்ணா.
4 மாடு விற்பனை ஆயிடுச்சு. இன்னைக்கு விலையெல்லாம் பரவாயில்லையா? சந்தை நிலவரம் பரவாயில்லையா?
ஒரு சுமார் சுமார் ஒரு
ஓரளவுக்கு சுமார் தான். சுமார் தான். சரிங்கண்ணா. இதெல்லாம் பாருங்க, பெரும் பெரும் மாடுகள் தான். கைக்கறவை மாடுகளை பொறுத்தளவு கைக்கறவை மாடுகள், அதாவது ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள்னு சொல்கிறாங்க, ஒவ்வொரு பக்கம் வத்தக்கறவை மாடுன்னு சொல்கிறாங்க. ஈரோடு மாவட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுன்னு தான் சொல்லுவாங்க. மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா வத்தக்கறவை மாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வத்தக்கறவை மாடுங்க. அதாவது கண்ணு போட்டு ஒரு 7 மாதம் 8 மாதம் ஆன மாடுங்க தான்.
கண்ணை வந்து பிரிச்சிருவாங்க. கண்ணு இல்லாமல் கறக்கிற மாடு கைக்கறவை மாடுன்னு சொல்லுவாங்க. நிறைய நண்பர்கள் அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வெளி மாவட்டத்து நண்பர்கள் வந்து கைக்கறவை மாடுன்னா மிஷின் இல்லாமல் கறக்கிறது கைக்கறவை மாடுன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. கைக்கறவை மாடுங்கிறது கண் இல்லாமல் கறக்கிறது தான் கைக்கறவை மாடுங்க. நண்பர்களே, நீங்கள் வெளி மாவட்டங்களில் இருக்கீங்கன்னா ஒரு முறை இந்த சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு வாங்க. நல்ல நல்ல கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். கிடாரிகள் வந்து கம்மி விலையிலேருந்து ஒரு 6,000 ரூபாய், 4,000 ரூபாயிலேருந்து ஒரு 60,000 ரூபாய் வரைக்குமே கிடாரிகள் இருக்குது. அதே மாதிரி கைக்கறவை மாடுகளும் ஒரு 20,000 ரூபாயிலேருந்து 60,000 ரூபாய் வரைக்குமே கைக்கறவை மாடுகள்லாம் விற்பனைக்காக இருக்குங்க. நீங்கள் தாராளமாக வரலாம். வந்து நல்ல சினை மாடு, நல்ல கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகளை எடுத்துகிட்டு போகலாங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.